ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஞ்சி ஏலக்காய் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்பு வலி, நரம்பு அடைப்பு, நரம்பு பலகீனம், அது சார்ந்த பிரச்சனைகள், அது மட்டும் இல்லைங்க, முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல், உடல் பலகீனம், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனடியாக நிவாரணம் தரக்கூடிய ஒரு அருமையான வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதெல்லாம் போக்கி உடலை வந்து உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டதுக்கு இந்த ரெமடி வந்து உண்மையிலே வந்து நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய மாற்றங்களை வந்து நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்குதுங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம உணவு பழக்க வழக்கங்கள்னால நிறைய நோய்கள் வந்து நம்மளை தொத்திக்கிறது. இப்போல்லாம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளால் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நரம்புகளில் பலகீனம், அடைப்பு, வலி, அது மட்டும் இல்லைங்க, சியாட்டிக்க நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிறைய பேர் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நம்ம உடல் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நரம்புகளால் சூழப்பட்டது தாங்க. அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நரம்பு அப்படின்னா சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் மற்றும் வெரிகோஸ் வெயின் தாங்க. இந்த சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் வந்து நம்ம இடுப்பு பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும் உள்ள நரம்பு இருக்குங்க. அதுதான் வந்து நம்ம உடம்புலே வந்து மிகப்பெரிய நீண்ட நரம்புங்க. இந்த நரம்புல வந்து ஏதாவது ஒரு அடைப்பு, பலகீனம், வீக்கம் உண்டாயிடுச்சு அப்படின்னா, பிடிப்பு உண்டாயிடுச்சு அப்படின்னா கால் வந்து மரத்து போய் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு உண்டாகுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது முழங்காலுக்கு பின்பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நரம்புங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, அதாவது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து எலும்பு மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த சிம்பிளான ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாங்க. அனைத்து விதமான நரம்பு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடியதான் இந்த ரெமடி. இப்போ அந்த ரெமடி என்னன்னு பார்க்கலாம். இந்த ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் எடுத்துக்கலாங்க. ஒரு ஏலக்காய் இருந்தால் கூட போதும். இது சின்ன ஏலக்காய் இருக்கிறனால 2 ஏலக்காய் நான் எடுத்துக்கிறேன். ஏலக்காயில் உள்ள சத்துக்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது. இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நரம்புகளில் உண்டான அடைப்பு, பலகீனத்தை போக்கி நரம்புகளுக்கு வந்து நல்லா வலு சேர்க்கும், நரம்பு வீக்கத்தை குறைக்கும், நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு நல்ல பயன் தரக்கூடியது இந்த ஏலக்காங்க. இந்த ஏலக்காயில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அது எலும்புகளையும் மூட்டுகளையும் பலமாக்கும், பலகீனத்தை போக்கி எலும்புகளுக்கு நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததை வந்து அளிக்கக்கூடியதுங்க இந்த ஏலக்காய். ஏலக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. இதில் நார்ச்சத்து இருக்குது, வலி நிவாரண பண்புகள் இருக்குது, விட்டமின் சி சத்து இருக்குது. இது எல்லாமே நரம்புகளுக்கு மிகவும் இன்றியமையாத ஊட்டச்சத்துங்க. 2 ஏலக்காயை எடுத்துக்கிட்டால் கூட போதும். அது உங்களுக்கு நரம்பு, எலும்பு, மூட்டு சார்ந்த எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சிங்க. இஞ்சி இதில் உள்ள தோலை நீக்கிருங்க. மேலே உள்ள தோலை நீக்கிட்டு 1 இன்ச் அளவு வந்து எடுத்துக்கோங்க.
இஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து, விட்டமின் சி, வலி நிவாரண பண்புகள், கால்சியம் சத்து இருக்குதுங்க. பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம்னு நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் உள்ள வலி நிவாரண பண்புகள் நரம்புகளில் உண்டான வலியை உடனடியாக போக்கும், வீக்கத்தை குறைக்கும். அதே மாதிரி இந்த இஞ்சி பார்த்தீங்கன்னா நரம்புகளில் படிஞ்சுள்ள நச்சு கிருமிகளையும் கெட்ட கொழுப்புகளையும் வெளியேற்றக்கூடிய தன்மை இதில் இருக்குதுங்க. நரம்புகளில் கெட்ட கொழுப்புகள் படியும் போது ரத்த ஓட்டம் சீராக நடைபெறாதுங்க. ரத்த ஓட்டம் தடைப்படுச்சு அப்படின்னா, ரத்த ஓட்டம் நன்றாக இல்லை அப்படின்னா உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே வந்து வரும். அதை குணமாக்குறதுக்கு சூப்பரான இயற்கை ரெமடி தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இது நரம்புகளில் உண்டான அடைப்பு உடனடியாக நீக்கும், உங்களுக்கு நரம்புகளில் வலுப்படுத்தும். அதே மாதிரி நரம்பு பிடிப்பு, சுளுக்கு, தசைப்பிடிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கான நிவாரணத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த இஞ்சி. இதை லேசாக தட்டி போட்டுக்கணுங்க. இதை இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 ஏலக்காய், 1 இன்ச் அளவு வந்து இஞ்சி மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு வந்து நம்ம தட்டி போட்டுக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் பால் எடுத்துருக்குங்க, அடுப்பில் வச்சுருக்கு. 2 ஏலக்காய் லைட்டாக தட்டி போட்டாச்சு. அதே மாதிரி 1 இன்ச் அளவு வந்து இஞ்சி மேலே உள்ள தோலை நீக்கிட்டு நல்லா கழுவிடுங்க. லைட்டாக தட்டி போட்டிருக்கு. இது நல்லாவே கொதிக்கட்டும். அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். பால் நல்லாவே வந்து கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. உங்களுக்கு டேஸ்ட் வேணும் அப்படின்னா தேன் கலந்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சக்கரை அந்த மாதிரி வந்து கலந்துக்கலாங்க. இப்போ வந்து நமக்கு ரெடியாக இருக்கிற மாதிரி. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இதை தொடர்ந்து 7 நாளைக்கு நீங்கள் எடுத்து வரும்போது உங்கள் நரம்புகளில் உண்டான அடைப்பு நீங்கி நரம்பு வலியை உடனடியாக குணமாக்கக்கூடிய தன்மை இந்த ரெமடிக்கு இருக்குங்க. நரம்புகளில் ஏதாவது வீக்கம் இருந்தாலும் அதனையும் உடனடியாக சரி செய்கிற தன்மை இந்த ரெமடிக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி இடுப்பில் இருந்து கணுக்கால் வரைக்கும் உள்ள வலியை குணமாக்கக்கூடிய தன்மையும் இந்த ரெமடிக்கு இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நைட்டு தான் சியாட்டிக்கா நரம்பு இழுத்து பிரச்சனை வருங்க. காலையில் காலை கூட அசைக்க முடியாத அளவுக்கு வந்து பயங்கரமான வலி இருக்கும். அதனால் இந்த ரெமடியை வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் வந்து குடிக்கணும். சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, உடல் பலகீனம், நரம்பு பலகீனம் இந்த மாதிரி வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த ரெமடி வந்து உங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்குங்க. இந்த ரெமடியை தொடர்ந்து 7 நாளைக்கு நீங்கள் எடுத்துக்கிடும் போது நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.